முதலமைச்சர் MK Stalin மாவட்டம் தோறும் கள ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் கோவை மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் நாளையும் நாளை மறுநாளும் முதலமைச்சர் கள ஆய்வு மேற்கொள்கிறார். கடந்த 2023ஆம் ஆண்டு முதலமைச்சரால் அடிக்கல் நாட்டப்பட்டு உலகத்தரத்தில் பல்வேறு நவீன வசதிகளுடன் 45 ஏக்கர் பரப்பளவில் 208 கோடி ரூபாயில் கோவையில் உருவாக்கியுள்ள செம்மொழி பூங்காவை முதலமைச்சர் MK Stalin நாளை திறந்து வைக்கிறார். நாளை மாலை கோவையில் தொழில்துறை சார்பில் நடைபெறும் TN rice நிகழ்ச்சியில் பங்கேற்கும் முதலமைச்சர் பல்வேறு தொழில் நிறுவனங்களின் அதிகாரிகளுடன் கலந்துரையாடுகிறார். இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் முதலமைச்சர் முன்னிலையில் கையெழுத்தாகின்றன. இதனைத் தொடர்ந்து நாளை மறுநாள் ஈரோடு மாவட்டத்தில் முதலமைச்சர் MK Stalin கள ஆய்வு மேற்கொள்கிறார். நாளை மறுநாள் காலையில் ஈரோடு மொடக்குறிச்சி ஜெயராமபுரத்தில் சுதந்திர போராட்ட வீரர் மாவீரன் புல்லானின் திருவுருவச் சிலையுடன் கூடிய அரங்கத்தை திறந்து வைக்கிறார். அதன் பின்னர் ஈரோடு அரசு விழாவில் பங்கேற்று 605 கோடி ரூபாய் மதிப்பிலான முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்து புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி 1,84,491 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி விழா பேருரையாற்றுகிறார். இதைத் தொடர்ந்து வரும் 26ஆம் தேதி மாலை 5 மணியளவில் ஈரோடு சித்தோடு ஆவின் பால் பண்ணை வளாகத்தில் 50 லட்சம் செலவில் பால்வள தந்தை சி.கு. பரமசிவனின் திருவுருவச் சிலையை திறந்து வைக்கிறார். இதனிடையே ஈரோடு மாவட்டத்தில் முதலமைச்சர் பங்கேற்கும் நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகளை அமைச்சர்கள் முத்துசாமி, மு.பி. சாமிநாதன் ஆகியோர் பார்வையிட்டனர். இந்த ஆய்வின் போது மாவட்ட ஆட்சியர் கந்தசாமி, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்தியூர் செல்வராஜ், பிரகாஷ், சட்டமன்ற உறுப்பினர் VC Chandrakumar, திமுக மாநில நிர்வாகி சச்சிதானந்தம், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.